ஓம் தவ கதாமிருதம் தப்த ஜீவனம் கவிபிரீடிதம் கல்மஷாபகம் ஸ்ரவணமங்கலம் ஸ்ரீமதாததம் புவி கிருணந்தி தே பூரிதா ஜனாஹ. பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் எல்லையற்ற கருணையினால் இந்த அற்புதமான மகாலய அமாவாசை தினத்தன்று இன்னைக்கு சுவாமி அகண்டானந்தருடைய ஜென்ம தினம் கூட. அந்த நாளில் நாம் ஸ்ரீராமகிருஷ்ணருடன் சத்சங்கத்தில் இருக்கிறோம். மகாலயம், தமிழிலும் சம்ஸ்கிருதத்திலும் லயம் என்ற வார்த்தை மிக மிக உன்னதமானது. லயம், மகாலயம், அப்படியே அங்கு இணைந்து விடுவது, அப்படியே லயித்து போவது. சாதாரணமாக நாம் ஒரு நல்ல காரியம் செய்யும் போது லயமாக செய்வதும் லயித்து போவதும் எதை கொண்டு எங்கு கொண்டு போக வேண்டும்? மகாலயம், இறைவனுடன் நம்மை கொண்டு சேர்க்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மகாலய அமாவாசை தினம். நாம் யாருடன் லயித்து போக வேண்டும்? நாம் நமது இஷ்ட தெய்வமான பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணருடைய அந்த அவருடைய நினைவுகளில், அவருடைய சத்சங்கத்தில், அவருடைய சாநித்தியத்தில் நாம் நம்மை இழந்து அவருடன் லயிக்க வேண்டும். இதுதான் நம்முடைய பக்தர்களுடைய துறவிகளுடைய நோக்கமாக இருக்கும். அதுதான் சத்சங்கத்தின் இலக்காகவும் இருக்கும். இந்த வகையில் நாம் இன்று ஒரு அருமையான ஒரு சம்பவத்தை பார்க்க போகிறோம். பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணனுடைய வாழ்க்கையில் எண்ணற்ற சம்பவங்கள், ஒவ்வொன்றையும் நாம் கவனித்து கவனித்து பார்க்கும்போது அதில் அளப்பரிய விஷயங்கள் கிடைக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான பாடங்களை கற்றுக் கொடுக்கும். நாம் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் அது லௌகிகத்திலோ ஆன்மீகத்திலோ எதுவாக இருந்தாலும் சரி, முதலில் நமக்கு அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆர்வம் இருக்க வேண்டும். அந்த ஆர்வம் வினயமாக இருக்க வேண்டும். அதன் பிறகு பார்த்தோம் என்றால் அந்த வினயம், அந்த அடக்கம் எப்படி இருக்க வேண்டும்? அறிவு தாகத்தை தூண்டும் வகையில் இருக்க வேண்டும். கற்க வேண்டும், பழமையும் புதுமையும் கற்க வேண்டும். கற்றவர்கள் எப்படி இருந்தார்கள், இனிமேல் கற்க வேண்டியவை என்னென்ன இருக்குது, அந்த அறிவு தாகம் நமக்கு இருக்க வேண்டும். அதன் பிறகு ஆராய்ச்சி இருக்க வேண்டும். ஆராயக்கூடிய மனசு இயல்பாக அமையும். இது எல்லாம் இல்லாவிட்டால் எதை ஒன்றையுமே ஆழம் காண ஆரம்பித்து விட்டோம் என்றால் என்ன நடக்கும்? ஒரு அருமையான ஒரு சம்பவம். தக்ஷிணேஸ்வரம் பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் அன்றாடம் தமது அமுத மொழிகளை பொழிந்து கொண்டிருக்கிறார். வரும் பக்தர்களுக்கெல்லாம் அது மட்டுமல்ல, வரப்போகிற பக்தர்களுக்கெல்லாம் அவர்களை மனதில் கொண்டு அவர் நிறைய விஷயங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆன்மீகத்தில் இறைவன், இயற்கை, மனம், ஆர்வம், வியாக்குலதா, பக்தி, முக்தி, காமினி காஞ்சன தியாகம், எல்லா விஷயங்களையும் இந்த டெர்மினாலஜி போட்டு தான் அவர் எதாக இருந்தாலும் அவர் சொல்வார். இப்படி பேசிக்கொண்டிருக்கும் போது பக்தர்கள் லயித்து போகிறார்கள். ஸ்ரீராமகிருஷ்ணர் ஒன்று பேசும்போது அவர் தான் லயித்து போவது மட்டுமல்லாமல் தன்னை சேர்ந்தவர்களையும் அந்த பொருளில் அல்லது தான் எதை நோக்கி போய்கொண்டிருக்கிறாரோ அதில் லயிக்கச் செய்பவர். இப்படி இருக்கும்போது பக்தர்கள் கவனமாக கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இப்படி கேட்கும்போது திடீரென்று ஒருவர் இடைச்செருகலாக அல்லது ஒரு கமர்ஷியல் பிரேக் சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி ஆன்மீகம் சென்று கொண்டிருக்கிறது. திடீரென்று ஆழம் காண்பதற்காக ஒருவர் வருகிறார். அவருடைய நோக்கம் என்ன? இங்கு இருக்கக்கூடிய இந்த ராமகிருஷ்ணர் தன்னை ஒரு பரமஹம்சர் என்று சொல்லிக்கொண்டு ஊரை ஏமாற்றுகிறார். இதை நாம் உலகிற்கு காட்டித்தர வேண்டும். உண்மையான பரமஹம்சர் யார், இவர் கிடையாது என்பதை இவருக்கு சொல்ல வேண்டும். அவர் ஒரு பண்டிதர், சாஸ்திரங்களை கற்ற பண்டிதர். ஆனால் சாஸ்திர சக்கைகளையும் கொண்டிருக்கிறார் என்பது அவருடைய அந்த சம்பவத்தின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. வர்றார். வந்த உடனேயே உண்மையான பரமஹம்சர் எப்படி இருப்பார் என்று ஸ்ரீராமகிருஷ்ணரை அவருடைய கண்களை பார்த்தாலே கண்டுபிடித்து விடலாம். அகண்டானந்த சுவாமி சொல்வார், திபெத்தில் ஒரு பெரிய ஒரு மகான் இருந்தாராம், ஒரு லாமா. அவருடைய அறையில் அகண்டானந்த சுவாமி அன்று ஓய்வெடுத்து கொண்டிருக்கிறார். இரவு மெல்லிய வெளிச்சம். அந்த வெளிச்சத்தில் இவர் தன்னிடம் இருக்கக்கூடிய புத்தகங்கள், உடைமைகள் எல்லாம் பக்கத்தில் வைத்துவிட்டு ஸ்ரீராமகிருஷ்ணருடைய ஒரு திரு உருவப்படத்தை எடுத்து அதை கடைசியாக ஒரு முறை பார்த்துவிட்டு இரவு தூங்கச் செல்கிறார். அப்படி போகும்போது திடீரென்று இந்த படத்தை அந்த லாமா பார்க்கிறார். பார்த்துவிட்டு இவர் யார் அப்படின்னு பார்க்கிறார். அவரும் அதை உற்று பார்க்கிறார். உற்று பார்த்துவிட்டு மிக உயர்ந்த யோகி, எல்லாமே இப்படித்தான் இருப்பார்கள், இவர் ஒரு பெரிய யோகி அப்படின்னு சொல்லி அவர் அப்படியே மெய் சிலிர்க்கிறார். வெறும் புகைப்படத்தை மட்டுமே பார்த்துவிட்டு. இங்கு இந்த பண்டிதருடைய நிலைமை எப்படி இருக்கிறது என்றால், நேருக்கு நேராகவே பார்க்கிறார். அங்கு அவர் என்ன பேசிக்கொண்டிருக்கிறார் அவர் அதை கொஞ்சம் கவனித்திருந்தால் கூட அவர் தான் பண்டிதர் என்பதை உலகிற்கு காட்டியிருக்க முடியும். வந்தார். வந்த உடனேயே நீங்கள் உண்மையான பரமஹம்சரா என்று கேட்டிருந்தால் கூட பரமஹம்ச தன்மை எப்படி இருக்கு என்பதை ஸ்ரீராமகிருஷ்ணர் காட்டி கொடுத்திருப்பார்.
அல்லது வினயத்தோடு கேட்க முடியாவிட்டாலும் அறிவு தாகத்துடன் கேட்டிருக்கலாம், அதுவும் இல்லை. ஆர்வத்துடன் கேட்டிருக்கலாம், அதுவும் இல்லை. ஆராய்ச்சி செய்ய பார்த்திருக்கலாம், எப்படி இருக்கிறார், என்ன பேசுகிறார் என்பதை அதை கவனித்திருந்தாலும், ஆராய்ச்சி மனதுடன் அவர் கவனித்திருந்தால் கூட ஏதோ நடந்திருக்கும். ஆனால் ஸ்ரீராமகிருஷ்ணர் எப்படிப்பட்டவர் என்பதை ஆழங்காண வந்தார். ஆழங்காண்றதுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் அது. அது அந்த மனநிலையோடு வர்றார். வந்துவிட்டு ஒரு நிமிடம் 2 நிமிடம் அப்படியே கேட்கிறார். எல்லாத்தையும் இந்த மக்களை, பக்தர்களை எல்லாம் பார்க்கிறார். பார்த்துவிட்டு ரொம்ப பரிதாபத்துடன் அவர்களை பார்க்கிறார். நீங்கள் எல்லாம் இப்படி கெட்டு போகிறீங்களே, இவர் உண்மையான பரமஹம்சரா அப்படிங்கிற மாதிரி அங்கே உட்கார்ந்துருக்கார். வந்த உடனே இவர் வர்றார். வந்த தோரணை, வந்த மிடுக்கு, இதெல்லாவற்றையும் பார்த்து ஸ்ரீராமகிருஷ்ணர் வாருங்கள் அப்படின்னு அவர் வரவேற்று அமர வைக்கிறார். எங்கு உட்காருகிறார்? சமாசனம். ஸ்ரீராமகிருஷ்ணருக்கு 2 படுக்கை இருக்கும், 2 கட்டில் இருக்கும். ஒரு கட்டில் சின்ன கட்டில், இன்னொன்று பெரிய கட்டில். சின்ன கட்டில தான் உட்கார்ந்து பேசுவார், பெரிய கட்டில் அவர் ஓய்வெடுத்துக் கொள்வார். அதாவது அங்கு படுக்கையில் அமர்ந்தும் கூட விழிப்புணர்வை ஏற்படுத்திய பரமஹம்சர். படுக்கை என்றாலே எல்லாரும் படுத்து விடுவார்கள், தூக்கம்தான் எல்லாருக்கும் வரும். ஆனால் ஸ்ரீராமகிருஷ்ணர் அந்த படுக்கை மீது அமர்ந்தும் கூட விழிப்புணர்வை ஏற்படுத்தியவர். பக்கத்திலே அமர்கிறார், பண்டிதரும் அமர்கிறார். நீ பரமஹம்சரா அப்படிங்கிறார். ஸ்ரீராமகிருஷ்ணர் லேசாக சிரித்துக் கொள்கிறார், பதில் சொல்லவில்லை. எங்கு மௌனம் காக்க வேண்டும், எங்கு பிரசங்கம் செய்ய வேண்டும், அது ஒரு அருமையான விஷயம். நீங்கள் பரமஹம்சரா அப்படின்னு பார்க்கிறார். ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்து விட்டு அப்படியே பார்க்கிறார். அப்படியே பார்க்கிறார். சட்டை போட்டிருக்கார், நல்ல வேஷ்டி அணிந்து கொண்டிருக்கிறார். அப்படியே அவர் பார்த்தா இது இருக்குது, அது இருக்குது. அறையில் வந்து என்னென்னமோ பெரிய பெரிய பக்தர்கள் கொடுத்த நல்ல விஷயங்கள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். எல்லாமே வந்து பொதுவாக சாதுக்கள் அறையில் இருக்காத ஒரு விஷயங்க அதெல்லாம். ஒரு நல்ல ஒரு செம்பு இருக்கும், அந்த மாதிரி என்னென்னமோ இருக்கிறது. அதெல்லாம் பார்த்து இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் பரமஹம்சர் சொல்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 சந்தேக பிராணியாக அவர் அங்கே இருக்கிறார். ஸ்ரீராமகிருஷ்ணன் அந்த இடத்துல சும்மா இருக்கலாம்ல, அவரே பார்த்து அங்கே பாருங்கள் செருப்பு வேறு இருக்குது அப்படிங்கிறார். அதாவது பரமஹம்சர்கள் செருப்பு அணிவதில்லை, அந்த காலத்து சன்னியாசிகள்லாம் செருப்பெல்லாம் அணிவதில்லை. ஸ்ரீராமகிருஷ்ணன் அதையும் காட்டுறார், அது இருக்குது பாருங்க அப்படிங்கிறார். அதே மாதிரி அங்கெல்லாம் விலை உயர்ந்த பொருட்கள் என்னென்ன இருக்கின்றனவோ அதையெல்லாம் காட்டுற, அது இருக்குது பாரு, இது இருக்குது பாரு அப்படின்னு இவரே காட்டி கொடுக்கிறார். ஆமாம், இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் பரமஹம்சரா அப்படிங்கிறார். மறுபடியும் ஸ்ரீராமகிருஷ்ணர் புன்னகைக்கிறார். பார்த்துட்டு பரமஹம்சர்னா யார் தெரியுமா அப்படின்னு பரமஹம்ச உபனிஷத் அதிலிருந்து பக்கம் பக்கமாக அப்படியே சொல்கிறார். அவர் எப்படி இருப்பார், எப்படி இருப்பார் அப்படின்னு ஒவ்வொன்றா சொல்கிறார். அவர்கள் வந்து இது செய்கிறதில்லை, அது செய்கிறதில்ல, எல்லாமே ஒவ்வொன்றா சொல்கிறார். அவர்கள் வந்து விலை உயர்ந்த பொருட்களை எதுவும் வைத்துக் கொள்வதில்லை, ஆடை அணிவதில்லை, அது செய்வதில்லை, இது செய்வதில்லை அப்படின்னு எல்லாமே சாஸ்திரங்கள் என்னென்ன சொல்லி இருக்கிறதோ அது எல்லாமே சொல்கிறார். தங்கத்தாலான பொருட்களை வைத்துக் கொள்வதில்லை எல்லாம் சொல்கிறார். சொல்லிட்டு அவர் என்னென்ன படித்தாரோ அது எல்லாம் அங்கு சொல்கிறார். ஸ்ரீராமகிருஷ்ணர் எல்லாவற்றையும் கேட்கிறார். சொல்லிவிட்டு ஸ்ரீராமகிருஷ்ணனிடமிருந்து எந்த விதமான ஒரு என்ன சொல்றது ரியாக்ஷன் சொல்வார்கள் இல்லையா, எதிர்வினை எதுவுமே இல்லை. அவருடைய அறையிலேயே வந்து அவருக்கு முன்பே அவருடைய ஃபேஸ் டு ஃபேஸ் வந்து உட்கார்ந்து அவருடைய பக்தர்கள் சூழ அங்கே வந்து நீ ஒரு பரமஹம்சர் கிடையாது, போலி அப்படின்னு சொல்கிறார். ஸ்ரீராமகிருஷ்ணன் அமைதியாக இருக்கிறார். அதை விட ஆச்சரியம், அங்கு இருந்த மற்ற பக்தர்கள், அதில் ஓரிரு இளந்துறவி சீடர்களும் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் யாராவது ஸ்ரீராமகிருஷ்ணருக்கு ஏதாவது சொன்னாலும் குதித்து எழக்கூடிய மனநிலையில் இருப்பவர்கள். ஆனால் ஸ்ரீராமகிருஷ்ணர் அங்கு முடிவு செய்துவிட்டார், இந்த இடத்தில் அமைதி காப்பது தான் சிறந்தது என்று. அந்த அக அமைதி அப்படியே புற அமைதியாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அவருடைய சீடர்களுக்கும் பக்தர்களுக்கும் ஸ்ரீராமகிருஷ்ணரின் அந்த அமைதி அப்படியே வந்து வாய்க்கிறது. அந்த நேரத்தில் அப்படி ஒரு எல்லோருமே அமைதியாக இருக்கிறார்கள். இவர் பேசுகிறார், நீங்கள் எல்லாம் இவரை நம்பி ஏமாறாதீர்கள், உண்மையான பரமஹம்சர்கள் என்று சாஸ்திரங்கள் கூறுவது பெரிய விஷயம். பரமஹம்சர்கள்லாம் இவர் மாதிரி செருப்பு போட்டுக்கிட்டு சட்டை போட்டுக்கிட்டு இப்படியெல்லாம் சுத்த மாட்டாங்க, இவ்வளோலாம் பேசவும் மாட்டாங்க, இவர் பேசிக்கிட்டே இருக்கார். இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறார். பக்தர்கள் மௌனம் காக்கிறார்கள். பக்தர்கள் மௌனம் காக்கிறார்கள் மட்டும் இல்லை, என்ன நடக்கப் போகிறது, இந்த பண்டிதருக்கு ஸ்ரீராமகிருஷ்ணர் எப்படி அருளப் போகிறார் என்று அவர்கள் காத்திருக்கிறார்கள் என்று கூட சொல்லலாம். இப்படியே இருக்கிறது. அதனால் இவரை நம்பி நீங்கள் யாரும் ஏமாந்து போய்விடாதீர்கள், உண்மையான பரமஹம்சர் இவர் கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே பக்தர்கள் அமைதியாக இருக்கிறார்கள், பரமஹம்சரும் அமைதியாக இருக்கிறார். இது முடிஞ்ச உடனேயே கொஞ்சம் நேரத்தில் வந்து அவர் வெளியில் போயிடுறார். இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது என்னவென்றால், இந்த மாதிரி வரும்போது எதிர்வினை ஆற்றாமல் இருந்தது பெரிய விஷயம். இது போன்ற சூழ்நிலைகள், இது போன்ற சங்கடங்கள் நமக்கும் வரலாம். இது தர்ம சங்கடங்கள் என்று சொல்வார்கள். இந்த சங்கடமான நேரத்தில் தர்மத்தை எப்படி காப்பாற்றுவது, ஸ்ரீராமகிருஷ்ணர் எப்படி காப்பாற்றினார், அதுதான் தர்ம சங்கடம்.
நமக்கு வர்ற சங்கடமெல்லாம் தர்ம சங்கடம், தர்ம சங்கடம் நம்மால் இயலாவிட்டால், அதாவது அதை எப்படி கையாள வேண்டும் என்ற அந்த புரிதல் இல்லாமல் இருக்கும் போது அது தர்ம சங்கடம் கிடையாது. தர்ம சங்கடம்னா நம்ம தத்தளிக்கிறோம், தவிக்கிறோம் அப்படிங்கிறது தர்ம சங்கடம் இல்லை. தர்ம சங்கடம் என்றால் சங்கடம் வந்த போதும் தர்மத்தை எப்படி கடைபிடிப்பது, தர்மத்தை எப்படி பாதுகாப்பது, தர்மவானாக எப்படி இருப்பது. ஸ்ரீராமகிருஷ்ணர் அப்படி இருக்கிறார். பக்தர்களும் அதற்கு தகுந்தாற்போல் அமைந்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது இவர் சந்தியாவந்தனம் செய்ய வேண்டிய நேரம் ஆகிவிட்டது. அப்படியே புறப்பட்டு தட்சிணேஸ்வரத்திலிருந்து கோவிலெல்லாம் பார்த்துவிட்டு நேராக கங்கை கரைக்கு போகிறார். அங்கு போய் அமர்கிறார். சந்தியா முடிக்கிறார். தியானம் செய்ய அமர்கிறார். அவர்களுடைய இஷ்ட தெய்வத்தை ஆழ்ந்து தியானிக்க ஆரம்பிக்கிறார். அப்படி ஆரம்பித்தவுடன் ஒரு 5 நிமிடம் 10 நிமிடம் நல்ல தியானம் செய்யக்கூடியவராக இருக்கிறார். பண்டிதர் ஆழ்ந்த தியானத்திற்கு போகும்போது திடீரென்று கண் விழிக்கிறார். அங்கு என்ன நடந்தது என்பது குறிப்பு நமக்கு தெரியவில்லை. ஆனால் கண் விழித்து பார்க்கிறார், தான் எங்கு இருக்கிறோம். உடனே ஓடுறார். பக்கத்தில் இருக்கிறவங்களாம் ஆச்சரியப்பட்டு போகிறாங்க, என்ன, ஏன் இப்படி, ஏன் ஓடுறாரு, இவ்வளோ நேரம் நல்லா தானே தியானம் செய்து கொண்டு இருந்தார் அப்படின்ட்டு பார்த்தால் நேராக அவர் எங்கே போகிறார்? கோயிலுக்கு போகவில்லை. பவதாரணி தேவி முன்பு சாஷ்டாங்கம் வீழ்ந்து வணங்கவில்லை. கிருஷ்ணர் கோவிலுக்கு போய் வணங்கவில்லை. சிவபெருமான் கோயிலுக்கு போய் வணங்கவில்லை. நேராக ஸ்ரீராமகிருஷ்ணர் அவருடைய அறைக்கு செல்கிறார். அங்கு போகும்போது பக்தர்களில் அந்த இடமே அக அமைதியினால் வந்து வாய்த்த புற அமைதி தெரிகிறது. அமைதியாக பக்தர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அங்கே நடுநாயகமாக ஸ்ரீராமகிருஷ்ணர் அமர்ந்திருக்கிறார். எப்படி? சமாதி நிலையில் அப்படியே லயித்து போயிருக்கிறார். உண்மையான பரமஹம்சர்கள் எப்படி இருப்பார்கள் என்பதை ஒரு கணம் அவருக்கு புரிகிறது. அவர் தியானத்தில் என்ன கண்டாரோ தெரியாது. தியானத்தில் அவருடைய இஷ்ட தெய்வம் அல்லது குருவருளால் திருவருளால் உண்மையான பரமஹம்சர் யார் என்பதை அவரது அறிவு உணரவில்லை. ஆனால் அவருடைய அக உணர்வுகள் உணர்ந்தன. அகத்தில் அதை கண்டுதான் அவர் ஓடோடி இங்கு வந்திருக்கிறார். வந்து ஸ்ரீராமகிருஷ்ணனுடைய பாதார விந்தங்களில் வீழ்ந்து வணங்குகிறார். என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி, நீங்கள் தான் பரமஹம்சர் என்பது எனக்கு இப்போதான் காட்டப்பட்டது. அப்படி என்றால் அந்த தியான அனுபவத்தில் அவருக்கு ஏதோ இறைவனாலோ குருவருளாலோ அது காட்டப்பட்டிருக்கிறது என்பது நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. என்ன ஆகிறது? அதன் பிறகு ஸ்ரீராமகிருஷ்ணரை வணங்கி, நீங்கள் தான் பரமஹம்சர், ஏனென்றால் சுகத்தையும் துக்கத்தையும் மானத்தையும் அவமானத்தையும் பொருட்படுத்தாமல் அமைதியாக இருக்கிறாரே, எது நடந்தாலும் சரி, அதில் பற்று கொள்ளாமல், அதில் லயித்து விடாமல், அதற்கு மேல் நின்று தான் மட்டும் நிற்பது அல்லாமல் தன்னை சேர்ந்தவர்களையும் அந்த நிலைக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு அருமையான அவதார புருஷராக உங்களை நான் காண்கின்றேன். நீங்கள் தெய்வத்தின் அவதாரம்தான். அப்படியெல்லாம் பாராட்டுகிறார். அந்த நேரத்திலும் ஸ்ரீராமகிருஷ்ணர் அதே புன்னகை, அதே அமைதி. உனக்கு இப்போது உனக்கு புரிஞ்சதே அப்படின்னு ஆரம்பிச்சிருந்தா அதை நாம் செய்திருப்போம். ஆனால் ஸ்ரீராமகிருஷ்ணர் அங்கும் தான் பரமஹம்சர் என்பதை பக்தர்களுக்கு பிரசங்கம் மூலமாக புரிய வைத்தார். இந்த ஆழம் காண வந்த பண்டிதருக்கு தமது அருளாலேயே புரிய வைத்தார். இது அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு அற்புதமான ஒரு சம்பவம். இந்த மகாலய அமாவாசை தினத்தன்று நாமும் எந்த நிலையில் நின்றாலும் எக்கோலம் கொண்டாலும் சங்கரந்தால் மறவாமை பொருள் என்று நாயன்மார்கள் பாடுவது போல் நாமும் அந்த லயித்து இருப்போம். லயம் அடைந்தவர் அந்த ஸ்ரீராமகிருஷ்ணரிடம் நாமும் இணங்கி இருப்போம். அதன் மூலமாக நமது வாழ்க்கை நல்ல ஒரு லட்சணம் பொருந்திய வாழ்க்கையாக அமைய வேண்டும் என்று இந்த நன்னாளில் நாம் பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரை தியானிப்போம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம் தத்சத். ஸ்ரீராமகிருஷ்ணார்ப்பணமஸ்து.